கிழக்கு தமிழர்களின் சுபிட்சமான எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசியல் கட்சிகள், அதேபோன்று சமூக ஆர்வலர்கள், துடிப்புள்ள இளைஞர்கள், சமூகத்தை நேசிக்கின்ற மகளிர் எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரே கூரையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற 11 சபைகளுக்குமான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டு அதற்கான பற்றுச்சீட்டுகள் பெறப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக கிழக்கு மாகாணத்தில் கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் ஊடாக புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஊடாக தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் அதே போன்று அனைத்து சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து செயற்பட இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் பல்லின சமூகம் பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில் வாழ்கின்ற நிலைப்பாடு இருக்கின்றது. இதில் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒன்றாக வர வேண்டும், அனைத்து தலைமையும் ஒன்றாக வர வேண்டும் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் அரசியல் கொள்கை பேதங்களுக்கு அப்பால் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய காலம் இருக்கின்றது. நாட்டின் ஜனாதிபதி அதே போன்று நாடாளுமன்ற தேர்தல்கள் ஒருபுறம் இருந்தாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதே போன்று மாகாண சபை தேர்தல் என்பது புரையோடி போன யுத்தத்தினூடாக தமிழர்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கின்ற எழுத்து மூலம் இருக்கின்ற அடிப்படை உரிமைகளை, அடிப்படை அரசியல் உரிமைகளை பயன்படுத்துவதற்காக அனைவரும் ஒன்றிணை.